வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
வரும் 13, 14ஆம் தேதிகளில் நிகழவிருக்கும் சந்திர கிரகணத்தில் நிலவு சிவப்பு நிறத்தில் காட்சியளிக்கும் அரிய நிகழ்வு ஏற்படுகிறது. இது பிளட் மூன் எனப்படுகிறது. பெங்களூருவை தொடர்ந்து மும்பை மற்றும் டெல்லியில் செல்ல பிராணிகளை டாக்ஸியில் கொண்டு செல்லும் வசதியை அறிமுகம் செய்தது ஊபர் நிறுவனம். முகமது ஷமி நோன்பு வைக்காமல் விளையாடியது தவறு என்றும் அவர் பாவம் செய்துவிட்டார் எனவும் சர்ச்சையாக பேசிய இந்திய முஸ்லிம் ஜமாஅத் தலைவர் ஷஹாபுதீன் ரஷ்விக்கு பலரும் எதிர்ப்பு. சுற்றுப்பயணத்தில் இருப்பவர்கள் நோன்பை தவிர்க்க குரான் அனுமதிக்கிறது என ஷமியின் உறவினர்கள், பயிற்சியாளர்கள் மற்றும் மத குருமார்கள் பலரும் கருத்து. கன்னட திரைப்படங்களின் முன்னேற்றத்திற்காக மாநில அரசு சார்பில் புதிய OTT தளம் உருவாக்கப்படும் என கர்நாடக பட்ஜெட்டில் முதலமைச்சர் சித்தராமையா அறிவிப்பு. சட்டவிரோதமாக குடியேறியவர்களை நாடு கடத்த இனி ராணுவ விமானம் பயன்படுத்தப்பட மாட்டாது என அமெரிக்க அரசு அறிவிப்பு. கூடுதல் செலவு ஆவதால் பயணிகள் விமானம் மூலம் அனுப்ப முடிவு என தகவல். உலகளவில் பயங்கரவாத தாக்குதல்கள் அதிகம் நடக்கும் நாடுகளின் பட்டியலில் பாகிஸ்தானுக்கு இரண்டாம் இடம். கடந்த ஆண்டு மட்டும் 1099 பேர் கொல்லப்பட்டதாக தகவல். CISF போலீசாருக்கு பயிற்சி அளிக்கும் மையத்திற்கு மன்னர் ஆதித்த சோழனின் பெயர் சூட்டப்பட்டுள்ளதாக அமித்ஷா அறிவிப்பு. மத்திய பாதுகாப்பு படைகளின் தேர்வை தமிழ் மொழிகளில் எழுத நடவடிக்கை எடுத்தவர் பிரதமர் நரேந்திர மோடி என்றும் தகவல். முகம் முழுவதும் நீளமான முடி முளைத்த நபர் என்ற அரிய கின்னஸ் சாதனையை படைத்த இந்திய இளைஞர். வேர்வுல்ஃப் சிண்ட்ரோம் பாதிப்பால் முகம் முழுவதும் முடி முளைத்துள்ளதாக தகவல். தமிழ்நாட்டில் மார்ச் 9ஆம் தேதி வரை படிப்படியாக வெப்பத்தின் தாக்கம் அதிகரிக்கக்கூடும். வட தமிழ்நாட்டில் இயல்பை விட 4 டிகிரி வரையில் வெப்பம் அதிகரிக்கலாம் என வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை. எலான் மஸ்கால் இந்தியாவில் சாதிக்க முடியாது. ஏனெனில் இந்தியர்களான நாங்கள் இருக்கிறோம். இங்கு டாடா, மஹிந்திரா உள்ளிட்ட நிறுவனங்கள் உள்ளன. அவைகளை பின்னுக்கு தள்ளி டெஸ்லாவால் ஒருபோதும் சாதிக்க முடியாது. எலான் மஸ்க் ஸ்மார்ட்டான நபராக இருக்கலாம். அவர் பல பிரமிக்கத்தக்க செயல்களை செய்யலாம். ஸ்பேஸ் எக்ஸ் மூலம் ராக்கெட் கூட செலுத்தலாம். ஆனால் இங்கு அவரால் சாதிக்க முடியாது என ஜிண்டல் குழும நிர்வாக இயக்குனர் சாஜன் ஜிண்டல் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.